சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை பாருங்களே. சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை பாருங்களே. பொன்னாட்டு பணிக்கென்றே வாழ்வோர்களே, நம்ம பாதுகாப்பு வாழ்வதனை பாருங்களே. பஞ்சடிக்கும் நேரத்தில் பறக்காமலே 10 நிமிடம்தான் முன்பேதான் செல்லுங்களே. ஹெல்மெட்டு ஷூ அணிந்து வாருங்களே, நம்ம பாதுகாப்பில் உற்பத்தியை தாருங்களே. சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை பாருங்களே. உற்பத்தியை உயிராக கொள்வோர்களே, ஜீரோ விபத்தில்லா உற்பத்தியை தாருங்களே. சுரங்கத்தில் பணி செய்ய துவங்கும் முன்னே SOP SMP பாருங்களே. அதை பார்த்த பின்பு பணி செய்ய துவங்குங்களே. சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை பாருங்களே. சுரங்கத்தில் அலைபேசி தவிர்த்தே விட்டு நம்முடன் பணி செய்யும் நண்பர்களை கவனம் செலுத்து. கன்வயரில் பணி செய்ய துவங்கும் முன்பே மின் பொட்டியை பூட்டு போட மறவாதீர்களே. உயரத்தில் பணி செய்ய துவங்கும் முன்பே இடுப்பு பட்டை தான் அணிந்திடவே மறவாதீர்களே. சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை தாருங்களே. பொன்னாட்டு பணிக்கென்றே வாழ்வோர்களே, நம்ம பாதுகாப்பு வாழ்வதனை பாருங்களே. உனை நோக்கி குடும்பந்தான் வீட்டில் உண்டு, அதை உணர்ந்தேதான் பாதுகாப்பாய் பணியை செய்து. பாதுகாப்பாய் இல்லம்தான் நீயும் சென்றால் அது நமதான நிறுவனத்தின் பெருமை சேர்க்கும். அது நமதான நிறுவனத்துக்கு பெருமை சேர்க்கும். சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை பாருங்களே.
நவரத்னா மகாரத்னா அடைவதெல்லாம் ஜீரோ விபத்தில்லா உற்பத்தி தானே தரும். நவரத்னா மகாரத்னா அடைவதெல்லாம் ஜீரோ விபத்தில்லா உற்பத்தி தான் தானே தரும். பாதுகாப்பாய் பணி என்றும் செய்தே விட்டால் நாம் மகாரத்னா உற்பத்தியில் அடைந்தே விடுவோம். நாம் மகாரத்னா விரைவில் தான் அடைந்தே விடுவோம். சுரங்கத்தில் பணி செய்யும் நண்பர்களே, நம்ம பாதுகாப்பு விதிமுறையை பாருங்களே.